அனைவருக்கும் வணக்கம். சித்திரை மாதம் தேய்பிறை panjami வியாழக்கிழமை அன்று மாலை 6 மணிக்கு மேலே varahi amman உக்கு panjami பூஜை செய்பவர்கள் இந்த ஒரு நெய்வேத்தியம் வைத்து பாருங்க, செல்வம் செழிப்பாக நமக்கு இருக்கும். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு ஒரே நாள் panjami, தேய்பிறை panjami நமக்கு சேர்ந்திருப்போம்னா ரொம்ப விசேஷமானது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 தான் பார்த்தீங்கன்னா பூஜை செய்கிறீங்க. அதாவது varahi amman உக்கு அதிகமாக பூஜை செய்பவர்கள் இந்த நேரத்தில் தான் நீங்கள் பண்ணிட்டுருக்கிறீங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா குரு ஹோரை நேரம் இருப்பதனால வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நேரம், சாரி உகந்த நாள், குரு ஹோரையம் வந்து உகந்த நேரம். அந்த நேரத்தில் குரு பகவானோட அருள் கிடைப்பதற்காக அது குரு பார்வை நமக்கு தேவை. குரு பார்வை இருந்தால்தான் நமக்கு வந்து கோடீஸ்வர யோகமும் கிடைக்கும், பணம் அதிகமாக புழக்கமாகும், நகை எல்லாம் வாங்குறதுக்கான யோகம் வந்து குரு பகவான் தான் நமக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியவர். அந்த குரு பகவான் கூறிய நாளன்று இந்த வியாழக்கிழமை நமக்கு panjami தினம் அமைந்திருப்பதனால குரு பார்வை நமக்கு படணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா கொண்ட கடலை நெய்வேத்தியம் நீங்கள் பண்ணணும். பயிரை அவிச்சு நீங்கள் வந்து செய்யணும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து கொண்டக்கடலை வந்து பண்ண முடியல, அந்த இது நெய்வேத்தியம் பண்ண முடியல, எனக்கு டைம் இல்லை அப்படி இருப்பவர்கள் வந்து கொண்டக்கடலை தீபம் ஏற்றுங்க. அது எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு தாம்பழத்தட்டு வச்சுக்கோங்க. அதில் வந்து நடுவில் ஒரு அகல் விளக்கும் முதல்ல வச்சுருங்க. அதை சுற்றி நீங்கள் வந்து கொண்டக்கடலை வைங்க. இப்போ நீங்கள் கொண்டக்கடலை பரப்பிட்டு நீங்கள் அதற்கு மேலே அகல் விளக்கு வச்சிங்கன்னா அகல் விளக்கு வந்து சாய்ந்துடும். அதனால் நீங்கள் வந்து முதல்ல வந்து என்ன செய்ய வேண்டும், தாம்பழத்தட்டு வச்சுட்டு அதற்கு மேலே வந்து அகல் விளக்கு வச்சுட்டு அதற்கப்புறம் அதை சுற்றி நீங்கள் கொண்டக்கடலையை வந்து பரப்பி வைக்கணும். ஒரு கைப்பிடி அளவு பரப்பி வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை போல் மஞ்சள் தூள் அந்த எண்ணெயில் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா குரு பார்வை உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை கிடைத்தது அப்படின்னா ஆண்களுக்கு வந்து சம்பள உயர்வு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும், நல்ல ஆயுளும் இருக்கும். ஆண்களுக்கு, அதாவது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. குரு பார்வைங்கிறது ஆண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக சம்பள உயர்வு கிடைக்கும். அந்த வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு நல்ல சம்பாத்தியம் அதிகரிக்க வேண்டும், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு இந்த கொண்டக்கடலை தீபம் அல்லது கொண்டக்கடலை நெய்வேத்தியம் இரண்டில் ஏதாவது ஒன்று கூட வைத்தா போதும். இல்லை இரண்டுமே நீங்கள் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கூட தீபமும் ஏற்றிட்டு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடலாம். நெய்வேத்தியங்கிறது நம்ம அந்த கொண்டக்கடலையை கொஞ்சம் நேரம் ஊற போட்டு அவிச்சு நம்ம பேர் அதை தாளித்து பண்ணுவாங்க. ஒரு சில பேர் அப்படியே வைப்பாங்க, ஒரு சில பேர் உப்பு போடாமல் அவிச்சு வைப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு சில பேர் கடைபிடிக்கிற முறை தான். ரெண்டுமே ஓகே தான். உப்பு போடாமல் வைப்பாங்க, உப்பு போட்டும் வைப்பாங்க, தாளிச்சும் பண்ணுவாங்க, இல்லை தாளிக்காமல் அப்படியே அவிச்சு மட்டும் அப்படியே பண்ணுவாங்க. ஸோ நெய்வேத்தியம் நம்ம எப்படி வேணாலும் பண்ணிக்கிடலாம். நீங்கள் சுண்டல், வெள்ளை சுண்டல் வைக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இல்லை நிறைய பேர் வீட்டில் வந்து வெள்ளை சுண்டல் தான் அதிகமாக இருக்கும். கொண்டக்கடலை வந்து அந்தளவுக்கு பயன்படுத்துறது குறைவு. ஏன்னா சுண்டல் அப்படிங்கிறது நம்ம அது வந்து நிறையா சப்பாத்திக்கு அதிகமாக சுண்டல் தான் பயன்படுத்துவோம். அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் சுண்டல் தான் வச்சுருப்பீங்க. ஸோ கொண்டக்கடலை இல்லாத பட்சத்தில் மட்டும் சுண்டல் பயன்படுத்துங்க. ஆனால் கொண்டக்கடலை பயன்படுத்துவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
அந்த கொண்டக்கடலை மாலை கூட நம்ம கோர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு கோர்த்து நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற குரு பகவான் கோயில் இருக்குது அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம அவங்களுக்கு போடுவது நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு வருமான உயர்வு அதிகமாக கிடைக்கும். அது ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நமக்கு இந்த நாள் வந்து நமக்கு செல்வ செழிப்பு கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குரு பகவானோட ஆக்டிவிட்டி நமக்கு அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு குரு பகவானோட வந்து ஆக்டிவிட்டி நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும் அந்த அளவுக்கு வீட்டில் வந்து பணமும் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். நமக்கு வந்து எந்த அளவுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கோ அதே அளவுக்கு குரு வந்து ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஆண்களுக்கு வந்து நல்ல ஒரு சம்பள உயர்வாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மதிப்பான இடத்துல அவங்க இருக்கணும். ஒரு மேனேஜர் லெவல் அதற்கு மேலே ஒரு ப்ரொமோஷனோட அவங்க வந்து ஒரு மதிப்புள்ள இடத்துல அவங்க வேலை பார்க்கணும் அப்படின்னா கூட குரு பார்வை இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். அவங்கள பார்த்து அவங்களுக்கு கீழே நிறைய பேர் வந்து வேலை பார்க்குற மாதிரி அந்த யோகம் வந்து குரு பகவான் இவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதனால் கட்டாயமாக முடிந்த அளவுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் இருக்கும். இது நீங்கள் வந்து வார வார வியாழக்கிழமை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், அல்லது மாதத்தில் ஒரு முறை கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நல்ல பலன் கிடைச்சது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்க, ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். நிறைய பேர் வந்து இதை செய்திருக்கிறாங்க, எனக்கே தெரியும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அதிகமாக பழக்கமானவர்கள் வந்து அவங்களுடைய பையனுக்காக செய்தது. அதாவது அவங்களுடைய பையன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இயற்கையாகவே நல்ல வசதியானவர்கள் தான். ஆனால் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா என்னதான் வசதி இருந்தாலும் அந்த பையனுக்கு வந்து நல்ல வேலையில் இருந்தால் தானே பொண்ணு கொடுப்பாங்க. ஆனால் அந்த பையனோட பிரச்சனை என்ன அப்படின்னா ஒரு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த வேலை வந்து பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா மட்டும்தான் வேலை பார்ப்பான். அப்படி இல்லைன்னா ஒரு மாதம் 2 மாதம் அதற்கு மீறி அந்த தம்பி வந்து அந்த கம்பெனியில் வந்து வேலையே பார்க்க மாட்டான். அவனால் இருக்கவும் முடியாது. அவனுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அவன் இருப்பான். இப்படியே வர்றதுனால அவங்க வீட்டில் வந்து எந்த பண பிரச்சனையும் கிடையாது. அதனால அவங்களுக்கு அது பிரச்சனையே கிடையாது. இருந்தாலும் வந்து திருமணம் பண்ணணும் பார்த்தீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து அந்த பையனுக்கு நிரந்தர ஜாப் இருந்தால் மட்டும் தானே திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. அதற்காகவே அவன் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது வந்து அவங்க வீட்டாளுங்க வந்து ஆசைப்படுவாங்க. இவன் போய் இருக்கவே மாட்டான். எத்தனை வேலை வந்து அவங்க அப்பாவே வாங்கி கொடுத்துருக்குறாங்க, ஆனால் இவன் போய் இருக்க மாட்டான். இவன் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன இன்ஜினியரிங் தெரில, இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன நடந்தது அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாங்களே அந்த பிஸ்னஸே பார்க்க சொன்னாங்க, அதையும் பண்ண மாட்டேட்டியான். அவங்க வீட்டில் வந்து இதான் பிரச்சனை. அவங்க வீட்டில் வந்து ஒரு வேலை பார்க்க சொல்லுவாங்க, ஆனால் இவனுக்கு வந்து நான் பிடிச்சா மட்டும் தான் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிற கேரக்டர் இவன் வந்து. அடுத்து கடைசியாக என்னாச்சு அப்படின்னா இவங்க வந்து கோயிலுக்கு போவாங்க. அவங்களுடைய அம்மா, அந்த பையனோட அம்மா வந்து கோயிலுக்கு போவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலையை ஊற போட்டு மாலை போட்டு குரு பகவானுக்கு வந்து போட்டுட்டு வருவாங்க. ரொம்ப நாளாக போயிட்டு போயிட்டு போட்டுட்டு தான் வந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு ஒரு வேலை கிடைச்சது. அந்த வேலை அவனுக்கு பிடிச்ச வேலையாக கிடைச்சிது. அதில் சம்பளம் பார்த்தீங்கன்னா 70,000 to 80,000க்குள்ள சேலரி அவனுக்கு கிடைச்சிது. நல்லா கை நிறைய சம்பளம் வாங்கினேன். அந்த வேலையை விட்டு இன்னமும் அவன் வரல. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இன்னமும் அவன் அந்த வேலையை விட்டு வரல, அதிலே தான் நிலைத்திருக்கான். அவனுக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. இப்போ சென்னையிலே அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. அப்பப்போ வருவேன், அவ்வளோதான். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க அம்மா. பணத்தால் இல்லை, இவன் வேலையில் போய் நிற்க மாட்டேங்கிறானே அப்படின்ட்டு. வந்து யார் சொல்கிறதும் கேட்க மாட்டான். அவங்க அம்மா சொல்கிறது கேட்க மாட்டான், அவங்க அப்பா சொல்கிறது கேட்க மாட்டான், அவங்களுடைய பிரதர் சொல்கிறது கேட்க மாட்டான், சிஸ்டர் சொல்கிறது கேட்க மாட்டான். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் செய்வேன், இல்லைன்னு என்னை விட்டுருங்கன்றான். ஏன்னா இவன் வந்து செல்ல பிள்ளை, அவங்க வீட்டுக்கு வந்து கடைசி பிள்ளை, அதனால ரொம்ப செல்ல பிள்ளை. அதனால ரொம்ப பண்ணுவேன், குறும்புத்தனம் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு அவனுக்குன்னு ஒரு பிள்ளை, குழந்தை எல்லாம் செட்டில் ஆகிட்டு இப்போ அவங்க சூப்பராக இருக்கிறாங்க. எல்லாமே ஒவ்வொரு வயசில் பார்த்தீங்கன்னா முதல்ல புரிஞ்சிக்கவே மாட்டாங்க இல்லையா? அந்த அதே பிரச்சனை அந்த பையனுக்கும். அவங்க அம்மா கடவுளை முழு மனதோட நம்பிக்கையோட வழிபாடு செய்து செய்து இப்போ நல்ல நிலைமையில அந்த பையன் இருக்கிறான். அவங்களுக்கு அதிகமான இறைபக்தி அவங்களுடைய அம்மாவுக்கு இருக்குது. அவங்களுடைய நம்பிக்கை வந்து வீண் போகலை, கடவுள் வந்து அவங்கள கைவிடலை. எத்தனையோ பிரச்சனை அவங்களுக்குள்ளே வந்தது அவங்க வீட்டில். ஏன்னா அந்த பையன் ஒழுங்காக வேலைக்கு போக மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. அதாவது அவங்களுக்கு வந்து சம்பாத்தியம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சண்டை போடல. அவங்களுக்கு வந்து இவனுக்கு கல்யாணம் பண்ணணுமே, இவன் வேலை பார்த்தா தானே பொண்ணு கொடுப்பாங்க, இல்லைன்னு யாரு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும். கடவுளோட அருளோடு அவங்க நல்லபடியாக பார்த்தீங்கன்னா வேலை பார்த்து நல்லபடியாக சம்பாதிச்சு நல்லபடியாக திருமணம் ஆகிட்டு குழந்தை பிறந்து இப்போ நல்ல லைஃப் நல்லா இருக்குது. அவங்க அம்மா பக்தியால் இவங்க அவங்களுடைய லைஃப் நல்லா செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நம்ம இறை பக்தியோட நம்ம முழு நம்பிக்கையோட நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது அந்த இறைவன் வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. அது எந்த கடவுளை நம்ம வந்து மனதார வழிபாடு செஞ்சாலும் நமக்கு சோதனைகளோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது சரியாக போயிடும். ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே சரியாக போயிடும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவங்களுக்கும் அந்த இறை பக்தி தான் அவங்களுக்கு பொறுமையை கொடுத்துச்சு. வேலைக்கு போவான், என்னைக்கா இருந்தாலும் வேலைக்கு போய் தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நம்பிக்கையில் அவங்க இருந்துக்கிட்டே இருந்தாங்க. நல்லபடியாக இந்த பையனும் முன்னேறிட்டான். அதே மாதிரி எல்லோருமே நிச்சயமாக அந்த வீட்டில் ஆண்கள் நல்லபடியாக இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குரு பகவானோட அருள் நம்ம எல்லோருக்குமே கட்டாயமாக வேண்டும். அதனால் இந்த நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை panjami இருக்குது, குரு பகவானுக்கு உரிய நாள். இந்த நாள் வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு குபேர யோகம் நிச்சயமாக கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம விளக்கேற்றும் போது கொண்டக்கடலை நீங்கள் வைத்து விளக்கேற்றுங்க அப்படின்னா இதை நல்லா ஊற போட்டுருங்க. ஊற போட்டு பறவைகளுக்கு வந்து தானமாக கொடுத்துருங்க, ரொம்ப நல்லது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.